வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா eleventh சிறப்பு தமிழில் பேச்சுக்கலை அப்படிங்கிற படத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து முக்கிய ஆளுமைகளுடைய கீ பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்கள். வாங்க ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க. கற்றறிந்த அறிஞர்கள் கூடியிருக்கும் உயர்ந்த சபைகளில் அமரும் தகுதி நூறு பேரில் ஒருவருக்கே கிடைக்கும். ஆயிரம் பேரில் ஒருவரே கவிஞராக திகழ்வார். ஆனால் பத்தாயிரம் பேரில் ஒருவரே சிறந்த பேச்சாளராக திகழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுக்கலையின் ஆற்றலை புகழ்ந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஔவையார் மக்களே. அது ஒரு பாடலில் சொல்லியிருப்பாங்க பாருங்க. ஆர்த்த சபை நூற்றொருவர் ஆயிரத்தி ஒன்றாம் புலவர் வார்த்தை பதின் ஆயிரத்து ஒருவர் என்று ஔவையார் பாடியுள்ளார். இது பதின் ப்ளஸ் ஆயிரத்துன்னு படிக்கணும். பதின்மர்னா பத்துன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் படிக்கணும். ஓகேங்களா? இப்போ செகண்ட் ஒன் பார்க்கலாம் வாங்க. மனிதனுக்கு உள்ள திறமைகளில் மிகுந்த போற்றுதலுக்குரியது பேச்சாற்றல். அதை சரியாக கைவரப் பெற்றவர்கள் அரசனை விட அதிகாரம் பெற்றவர்கள். அந்த கலையை கற்றவர்கள் இந்த உலகில் விடுதலை பெற்ற ஆற்றலாக இயங்கக்கூடியவர்கள் என்று பேச்சாற்றலை புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அதுக்குரிய ஆன்சர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ நெக்ஸ்ட் பார்க்கலாம். அமெரிக்க நாட்டின் குடியரசுத் தலைவரிடம் நண்பர் ஒருவர், நீங்கள் கால் மணி நேரம் சொற்பொழிவாற்ற எத்தனை நாள்கள் தயார் செய்வீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் இரண்டு வாரம் என்று பதிலளித்தாராம். பிறகு ஒரு மணி நேரம் பேச ஒரு வாரம் என்றாராம். இரண்டு மணி நேரம் பேச வேண்டும் என்றால் எத்தனை நாட்கள் தயார் செய்வீர்கள் என்று இறுதியாக கேட்டதற்கு இப்போதே பேசுகிறேன் என்றாராம். இந்த மாதிரி மாசா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க குடியரசுத் தலைவரான உட்ரோ வில்சன் மக்களை நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, முக்கியமான பாக்ஸ் கொஸ்டின் மக்களே. அமெரிக்காவில் நிறவெறிக்கு எதிராக கிளர்ந்தெழுந்து தம் உரைகள் மூலம் சமத்துவத்தை எடுத்துரைத்த மார்ட்டின் லூத்தர் கிங் சிறந்த பேச்சாளர் ஆவார். கருப்பின மக்களுக்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்ற அவரின் போராட்டங்கள் அவரின் சிறந்த உரைகள் மூலமே மக்களை சென்றடைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அவர் ஆற்றிய எனக்கு ஒரு கனவு உள்ளது, I have a dream என்ற உரை மிகச்சிறந்த உரையாக இன்றளவும் போற்றப்படுகின்றது. I have a dream இந்த லைனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? ஆமாம் மக்களே, இந்த வருஷம் குரூப் ஃபோரில் இந்த பாக்ஸில் தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பிரிவினைவாதம், அளவுக்கு மீறிய சமயப்பற்று இவற்றால் உண்டான சமய வெறி இந்த அழகிய உலகை நெடுநாளாக இறுகப்பற்றியுள்ளன. அவை இந்த பூமியை நிரப்பியுள்ளன. உலகை இரத்த வெள்ளத்தில் மீண்டும் மீண்டும் மூழ்கடித்து நாகரிகத்தை அழித்து எத்தனையோ நாடுகளை நிலைகுலைய செய்துவிட்டன. இந்த கொடிய அரக்கத்தனமான செயல்கள் இல்லாதிருந்தால் மனித சமுதாயம் இன்றிருப்பதை விட பல மடங்கு உயர்நிலை எய்தியிருக்கும். இப்படி சொல்லி முடிச்சிருப்பார் மக்களை. யாருன்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர். இது எங்கே சொல்லியிருப்பார்னா அவருடைய ஃபேமஸான சிகாகோ சொற்பொழிவில் சொல்லியிருப்பார் மக்களே, நோட் பண்ணிக்கிங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். சகோதரிகளே சகோதரர்களே, இன்னும் உங்கள் அரிய காலத்தை கொள்ளையிடுவதற்கு என் மனம் எழவில்லை. இதுகாரும் பொறுமையுடன் என் புன்மொழிகளை செவிமடுத்த உங்களுக்கு எனது நன்றியறிதலான வணக்கம் உரியதாக. இக்கூற்று யாருடையதுன்னு கேட்டிங்கன்னா திருவிக்காக்குரியது. எப்போ சொல்லியிருப்பாருன்னா ஆகஸ்ட் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த தமிழ் மாணாக்கர் மாநாட்டில் அவர் ஆற்றிய தலைமை உரையில் தமது பேச்சை முடிக்கும் இடத்துல சொல்லியிருப்பார். நோட் பண்ணிக்கிங்க மக்களே. நெக்ஸ்ட் பார்க்கலாம். பெரியார் மற்றும் அண்ணாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் பெரியார் ஏற்படுத்திய தாக்கம், அவர் உருவாக்கிய இயக்கம்தான் அறிஞர்களை, தலைவர்களை, சிறந்த பேச்சாளர்களை மக்களுக்கு அடையாளம் காட்டியது. அவர்களுள் முதன்மையானவர் அமெரிக்காவின் ஏல் பல்கலைக்கழகத்தால் அறிஞர் என பட்டமளித்து சிறப்பிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா. முக்கியமான நோட்ஸ் மக்களை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஆகாயத் தாமரையை பறித்து கொடுக்கும் அற்புதம் அவர் காட்டினார் இல்லை. ஆனால் ஊமைகளாக இருந்து வந்த மக்களை பேச வைத்தார், உரிமை முழக்கமிடச் செய்தார். ஆயுதம் தாங்கியவர் எதிரில் சாக பயப்படாதாரின் ஒரு அணிவகுப்பை நிறுத்தி காட்டினார். சிட்டுக்குருவிகளுக்கு வல்லூற்றை எதிர்த்திடும் ஆற்றல் ஏற்பட செய்தார். இந்த ஸ்டேட்மெண்ட் காந்தியடிகளுடைய மறைவுக்கு அண்ணா ஆற்றிய ஃபேமஸான ஒரே மக்களை நோட் பண்ணிக்கிங்க, இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட் பார்க்கலாம். உடல் மனநலத்தை கெடுத்து இயக்காற்றலை குறைப்பது கிரணம் என்னும் உண்மையையும் ஓசோன் சார்ந்த சுறுசுறுப்பையும் உயிர் இயக்கத்தையும் மிகுதிப்படுத்தும் என்பதையும் அறியும் அறிவே ஆறாவது அறிவாகும். இந்த ஃபேமஸான டைலாக் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா குன்றக்குடி அடிகளாருடையது மக்களை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். காமெடியனின் பொறுப்பு சாதாரணமானதல்ல. இவன் உலகின் தாய், உலகம் அவன் குழந்தை. குழந்தையின் மகிழ்விற்காக தாய் போடும் ஆட்டத்தில் எவ்வளவு அன்பும் அர்த்த புஷ்டியான அறிவும் இருக்க வேண்டுமோ அவ்வளவும் காமெடியனின் செயல்களில் இருக்க வேண்டும் என்பதே என் ஆசை, லட்சியம் அப்படி சொன்ன காமெடியன் யாருன்னு பார்த்தீங்கன்னா என்எஸ் கிருஷ்ணன் மக்களை நோட் பண்ணிக்கோங்க, இதுவும் இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான் மக்களே, முக்கியமான கீவேர்ட்ஸ்லாம் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.